நபி நேசர் ஆன்மீக பேரவை என்று சொல்லும் போதே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நேசம் வைப்பது, இஸ்கே ரசூல் என்று சொல்வது, அவர்களுடைய பெயரை கேட்டவுடனேயே செலவாத்து சொல்வது. இங்கே அப்துல் ரஹ்மான் இங்கே சொன்னார், அது அபூபக்கர் சொன்னார், அதுக்கு முன்பு பேசிய உலமாம் அவர்களும் சகாபி அவர்களும் மிக அற்புதமாக இந்த செலவாத்து சொல்வதுடைய பெருமையை பற்றி சொல்லியிருக்கிறார். நபியுடைய பெயரை கேட்டாவே நாம் சலாம் சொல்வது என்பது ஏதோ மனிதர்களாகிய நாம் மட்டும் சலாம் சொல்வதில்லை, செலவாத்து சொல்வதில்லை. நபியை படைத்த ஆண்டவனே சொல்லுகிறான். மனித சமுதாயத்தை படைத்த ஆண்டவனே செலவாத்து சொல்லுகிறான். அதற்கு என்ன காரணம் என்று சொன்னால், மனித சமுதாயத்தை ஆண்டவன் படைத்து அந்த மனித சமுதாயத்திலே உள்ளவர்களிடத்தில் நீங்கள் எல்லாம் யாரை இறைவனாக ஏற்றுக்கொண்டிருக்கிறீர்கள் என்று கேட்டபோது, உலகத்திலே அன்று இன்று நாளை கியாமத்து வரை வரக்கூடிய எல்லா மக்களும், உலகத்திலே பிறந்த அனைத்து மக்களும், இப்போ இருக்கக்கூடியவர்கள், நேற்று இருந்தவர்கள், நாளைக்கு இருக்க போகிறவர்கள் எல்லோருமே ஆண்டவனிடத்தில் என்ன சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால், நீதான் என்னுடைய இறைவன், ஆண்டவனாகிய உன்னைத்தான் நாங்கள் வணங்குவோம் என்று ஆரம்பத்திலேயே வாக்குறுதி கொடுத்து விட்டார்கள் மனித சமுதாயம். அதனால்தான் குர்ஆன் ஷரீஃபிலே நமக்கு அந்த வாக்குறுதியை மனித சமுதாயம் நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் ஒவ்வொரு காலத்திலும் நபிமார்களை, தீர்க்கதரிசிகளை அல்லாஹ் தஆலா அனுப்பி கொண்டே இருக்கிறான். அப்படி தீர்க்கதரிசிகளை அல்லாஹ் அனுப்பி இறுதி தீர்க்கதரிசியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அனுப்பியிருக்கிறான். ஹதீஸிலே உலமாக்கள் நமக்கு சொல்லியிருக்கிறார்கள், 1,24,000 நபிமார்கள் வந்திருக்கிறார்கள் என்று. சரியான கணக்காக எடுத்துக்கொள்வதில்லை. அப்படி கணக்கில்லாத தீர்க்கதரிசிகள் உலகத்துக்கு வந்திருக்கிறாங்க.
முதல் தீர்க்கதரிசி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் என்று ஆரம்பமாகி இறுதி தீர்க்கதரிசி நபிகள் நாயகம் அவர்கள் என்று முடித்திருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் இறுதி நபி. அவங்களுக்கு பிறகு யாரும் நபி கிடையாது. சரி, இறுதி நபி நபிதான் என்பதற்கு என்ன சாட்சி? குர்ஆன் சொல்லுகிறது இறுதி நபி என்று. அதே குர்ஆன் தான் நமக்கு சொல்லுகிறது, எல்லா நபிமார்களிடத்திலும் ஆண்டவன் இறைவன் வாக்குறுதியை பெற்றிருக்கிறான். இறுதி நபி நபிநாய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் வருவார்கள். அப்படி இறுதி நபியாக வரக்கூடிய நபிநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நீங்களும் ஏற்றுக்கொள்ள வேண்டும், உங்களுக்கு பிறகு வரக்கூடியவர்களும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று இறைவன் எல்லா மெய்மார்களிடத்திலும் வாக்குறுதி வாங்கியிருக்கிறான். ஆகவே நபி அவர்கள்தான் இறுதி நபி என்று நபி சொல்லவில்லை, ஆண்டவன் சொல்லியிருக்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னை இறுதி நபி என்று முத்திரை குத்தவில்லை. உலகத்திலே அதற்கு முன்பு தோன்றிய எல்லா நபிமார்களும் எங்களுக்கு பிறகு இவர்தான் வருவார் என்று உறுதிமொழி அளித்து முத்திரை குறித்து போயிருக்கிறார். ஆகவே நபிநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இறுதி நபி, இறுதி நபி என்று யாரோ கற்பனை பண்ணி சொல்லுவதாக அர்த்தமாகாது. அல்லாஹ்வும் சொன்னான், அல்லாஹ் படைத்த அத்தனை நபிமார்களும் சொன்னார்கள். அதற்கு சாட்சியங்கள் குர்ஆனிலே இருக்கிறது. அந்த சாட்சியங்கள் எல்லா வேதங்களிலும் இருக்கிறது என்று நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. நேற்றிடத்திலே சம்சுதீன் அவர்கள் காயிதே மில்லத் மன்சில் நடந்த பொதுக்கூட்டத்தில் சொன்னார், பௌசிய புராணத்தை பற்றி சொன்னார். 4000 ஆண்டுகளுக்கு முன்பு நடந்தது என்று சொன்னார். 4000 ஆண்டுகளுக்கு முன்பல்ல, மனிதன் தோன்றிய காலத்திலே இருந்தே சொல்லப்பட்டிருக்கிற உண்மை. ஆகவே நபிநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எல்லோரும் இங்கே சுட்டி காட்டியது மாதிரி உலக சமுதாயத்துக்காக வேண்டி வழிகாட்ட வந்த இறுதி நபி.
குர்ஆனிலே அடிக்கடி கியாமத்து நாள் என்று வரும், அது எப்பொழுது வரும் என்று சொல்ல முடியாது. அப்படி வருகிற போது என்ன நடக்கும்? பூமியிலே உள்ள கடல் நீர் அத்தனையும் நெருப்பாக கொதித்து வந்துவிடும். கியாமத்து நாள் வரும்போது என்ன நடக்கும் என்றால், பூமியிலே சூழ்ந்திருக்கக்கூடிய கடல் அத்தனையும் நெருப்பாக மாறிவிடும். பூமியில் இருக்கக்கூடிய மலைகள் எல்லாம் சிதறி பஞ்சு பஞ்சாக பறந்து போய்விடும். வானத்திலே இப்பொழுது பார்க்கிற சூரியன், சந்திரன், எண்ணிலடங்காத நட்சத்திரங்கள், இது அத்தனையும் ஒன்றோடு ஒன்று மோதி இல்லாமல் போய்விடும். இப்பொழுது வானங்கு எங்கு பார்த்தாலும் சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள் எல்லாம் இருக்கின்றன. அந்த கியாமத்து நாள் வரும்போது ஒன்றும் இருக்காது. அப்படி ஒரு நிலைமை வந்துவிடும். அதுக்கு பேர் தான் கியாமத்து. அப்படி ஒரு கியாமத்து வரும் என்று சொல்லும்போது மனிதர்களாகிய நமக்கு அதெல்லாம் நம்பிக்கை இருக்குமா? எப்படி நம்புறது இதெல்லாம்? எல்லாம் அந்த கியாமத்துக்கு வரும். கியாமத்துக்கு வந்த பிறகு உலகம் முழுதும் அழிந்து போகும். நாம் இன்று உயிரோடு இருக்கக்கூடிய அத்தனை பேரும் இல்லாமல் போவோம். இல்லாமல் ஆகிவிட்டு திரும்ப நாம் அத்தனை பேரும் எழுப்பப்படுவோம். எழுப்பப்பட்ட பிறகு உலகத்திலே வாழுகிற இந்த காலத்தில் நாம் என்னென்ன நன்மை செய்தோம், என்னென்ன தீமை செய்தோம் என்பதற்கு ஏற்ப நன்மை செய்திருந்தால் சொர்க்கத்துக்கு போவோம், தீமை செய்திருந்தால் நரகத்துக்கு போவோம். அந்த கியாமத்து நாளிலே அது நடக்கும் என்று குர்ஆனிலே தொடர்ந்து சொல்லப்பட்டிருக்கிறது. உலமாக்கள் எடுத்து எடுத்து விளக்கமாக சொல்லிக்கொண்டே இருக்கிறாங்க. இது நம்பக்கூடியதாக இருக்கிறதா என்றால், அறிவுத்தனமாக பேசக்கூடியவர்கள், விஞ்ஞானம் பூர்வமாக பேசக்கூடியவர்கள், நம்பிக்கை இல்லாதவர்கள் ஏற்றுக்கொள்வது இல்லை. ஆனால் முஸ்லிம்களாகிய நாம் அதனை ஏற்றுக்கொண்டிருக்கிறோம், அதை நம்புகிறோம். தாய்மாருடைய கற்பறையில் 10 மாதம் குழந்தைகளாக இருந்தபோது தாயுடைய கற்பறையிலே 10 மாதம் குழந்தையாக இருந்தபோது 10 மாதத்துக்கு பிறகு இந்த கற்பறையிலிருந்து வெளி உலகத்துக்கு போகிறோம் என்று சொன்னால் அந்த தாயுடைய கற்பறையில் உள்ள குழந்தைக்கு விளங்குமா? நம்புமா? இருக்கிறது தாயுடைய கற்ப அறை, அதுக்குள் தான் உலவிக் கொண்டிருக்கிறது. பனிக்குடத்திலே அது விளையாடி கொண்டிருக்கிறது. இந்த பனிக்குடத்திலே விளையாடி கொண்டிருக்கிற இந்த குழந்தை 10 மாதங்கள் கழித்து பிறக்கப் போகிறது. பிறந்தவுடன் அந்த குழந்தை உலகத்திலே வாழப்போகிறது. இந்த தாயுடைய கற்பனையை விட உலகம் ரொம்ப பெரிதாக இருக்க போகிறது. அதில் இப்படிப்பட்ட கூட்டங்கள் எல்லாம் நடக்கப் போகிறது. அதில் வானம் பூமியெல்லாம் இருக்க போகிறது. டெல்லியிலே மோடி ஆட்சி நடக்கப் போகிறது, தமிழ்நாட்டிலே ஸ்டாலின் ஆட்சி நடக்கப் போகிறது என்று சொன்னால் கற்பறையிலே உள்ள குழந்தைக்கு அது வழங்குமா? அந்த குழந்தை ஏற்குமா? நம்புமா? அது நம்பாது. தாயுடைய கற்பறையில் இருக்கக்கூடிய குழந்தைக்கு 10 மாதம் கழித்து நாம் பிறக்கப் போகிறோம், இந்த விசாலமான உலகத்திலே வாழப்போகிறோம், இதிலே உலகம் சுற்றப் போகிறோம், இந்த பெரிய உலகத்திலே வாழப்போகிறோம் என்று சொன்னால் நம்புவதற்கு அதுக்கு சொல்லிக் கொடுக்க யாரும் கிடையாது. நம்பாது. உலகத்தில் யாரும் நம்பவும் மாட்டார். அதே மாதிரி தான் இந்த உலகத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாம் உலகத்திலே பிறப்பதற்கு முன்பு தாயுடைய வயிற்றில் கற்பறையில் எப்படி 10 மாதம் வாழ்ந்தபோது 10 மாதத்துக்கு பிறகு பிறந்து உலகத்திலே வாழப்போகிறோம் என்பது எது உண்மையோ சத்தியமோ, அதே மாதிரி உலகத்திலே வந்து வாழ்ந்த பிறகு இந்த உலகத்தை விட்டும் நாம் பயணமாகிறோம், பயணமாவோம்.
இந்த உலகத்தை விட்டு வெளியே போவோம், அந்த உலகம் இதைவிட பெரியது. தாயுடைய கற்பறையை விட இந்த உலகம் பெரியது என்று தாய்க்குள் கற்பறை இருக்கக்கூடிய குழந்தை எப்படி நம்புவதற்கு தயங்குமோ, அதே மாதிரி பெரிய உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம் இந்த உலகத்தில் இருந்து இறந்து போய் மறு உலகத்துக்கு செல்வோம், நரகம் சொர்க்கம் நமக்காக காத்திருக்கிறது என்று நாம் சொல்லும் போது அதை நம்புவதற்கு நாம் உடன்படுவதில்லை. தாயுடைய கற்பறையில் இருக்கக்கூடிய குழந்தைக்கு எப்படி நம்பாத நிலை இருந்ததோ அதுதான் உலகத்திலே வாழக்கூடிய நமக்கும் இன்று இருக்கிறது. ஆகவே உலகத்திலே இருக்கக்கூடிய நாம் எப்படி வாழ வேண்டும்? உலகத்தில் இருக்கிற வரை நூறிலும் சாவு ஆறிலும் சாவு என்று சொல்லுகிறார்கள். சில பேர் 100 வயசு 120 வயசு வரைக்கும் இருக்கிறார். ஐரோப்பிய நாட்டில் ஜார்ஜியாவிலே இருக்கக்கூடிய 147 வயசு இப்பொழுது ஒருவர் இருக்கிறார். அது மாதிரி நிறைய வயசுல இருப்பாங்க, கொஞ்சம் வயசுல இருக்கும். ஆனால் 100இலும் சாவோம், 6இலும் சாவோம், 150இலும் சாவோம். ஆனால் சாவது நிச்சயம், மௌத்தா போவது நிச்சயம். ஆக மௌத்தா போன பிறகு நம்முடைய கதி என்ன? நம்முடைய கதி நிரந்தரமான ஒரு கதி, சொர்க்க நரகம் என்று இருக்கிறது. நாம் சொர்க்கத்துக்கு செல்ல வேண்டுமா, நரகத்திலே போய் நசுங்க வேண்டுமா என்று முடிவெடுக்க வேண்டிய பொறுப்பு இந்த உலகத்திலே வாழக்கூடிய நமக்கு ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு ஆணும் பெண்ணும் தான் உலகத்தை விட்டு மறையும் போது வருங்கால உலகத்திலே நாம் சொர்க்கத்துக்கு போவோமா நரகத்துக்கு போவோமா என்று தீர்மானிப்பதற்கான ஒரு டெஸ்டிங் கிரவுண்டு, சோதனை கூடம் இந்த உலகம். அதுதான் இந்த உலகம். கொஞ்ச காலத்திருக்க வேண்டியது வாடகை வீடு என்று தத்துவ ஞானிகள் சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். ஆக இந்த உலகத்திலே நாம் பிறந்ததிலிருந்து மௌத்தா போகிற வரை, இறக்கிற வரை எப்படி வாழ வேண்டும், மனிதனாக எப்படி வாழ வேண்டும், அதைத்தான் இங்கே அருமை நண்பர்கள் சொன்னார். அப்படி எப்படி மனிதன் இருக்க வேண்டுமோ அப்படி இருந்தால் அதற்கு பேர்தான் இஸ்லாம். இஸ்லாம் என்பது வேறு எதுவும் கிடையாது.
எப்படி மனிதன் இருக்க வேண்டுமோ அப்படி இருந்தால் அதற்கு பெயர்தான் இஸ்லாம். ஈரோடு தமிழன்பன் சொன்ன கவிதை இது. எப்படி மனிதன் இருக்க வேண்டுமோ அப்படி இருந்தால் அதுதான் இஸ்லாம், அதுதான் இயற்கை. அதுக்கு பேர் தான் முஸ்லிம், அதுக்கு பேர் தான் இஸ்லாம், அதுக்கு பேர் தான் தீனுல் இஸ்லாம், அதுக்கு பேர் இறைவனுடைய சட்டம், அதுக்கு பேர் தான் தொழுகை, அதற்கு பேர் தான் ஜக்காத்து, அதுக்கு பேர் தான் நோன்பு, அதுக்கு பேர் தான் ஹஜ்ஜு. நீங்கள் செய்யக்கூடிய அத்தனையும் அதுக்கு பேர் தான். இங்கே அருமை நண்பர்கள், இங்கே காயிதே மில்லத்து சென்டர் சார்பாக தம்பி சம்சுதீன் அவர்களும் இந்த மாவட்ட நிர்வாகிகளும் இங்கே அருமை சகோதர சகோதர சமுதாயத்தைச் சேர்ந்தவர்களுக்கு உடைகள் கொடுத்திருக்கிறார்கள், துணைகள் புரிந்திருக்கிறார்கள், உதவி செஞ்சிருக்கிறாங்க. காயில் இழந்தவருக்கு நடப்பதற்கான ஒரு உபாயம் தொடக்கப்பட்டிருக்கிறது, இன்னொருத்தருக்கு பெட்டு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது எல்லாம் சேவை. அப்படி சேவை செய்வது தான் இஸ்லாம், அதுக்கு பேர் தான் முஸ்லீம். தொழுவது எதற்காக, நோன்பு வைப்பது எதற்காக, ஹஜ்ஜுக்கு போவது எதுக்காக, ஜக்காத்து கொடுப்பது எதற்காக? ஒருவருக்கு ஒருவர் உதவி செய்வதற்காகத்தான். ஒருவருக்கு ஒருவர் உதவி செய்வ இல்லாமல் போனால் தொழுது என்ன பயன், ஜக்காத்து கொடுத்து என்ன பயன், பெருமைக்கு கொடுத்து என்ன பயன், ஹஜ்ஜு போய் என்ன பயன்? ஒன்றும் கிடையாது. அடுத்தவன் பசித்திருக்கும் போது தான் மட்டும் உண்ணுகிறவன் என்னை சேர்ந்தவன் அல்ல என்றுதான் நபிகள் நாயகம் சொன்னார். அடுத்தவன் பசித்து வறண்டு பசித்து கஷ்டப்பட்டு கொண்டிருக்கும் போது நான் மட்டும் புசித்து வாழுகிறேன் என்று சொன்னால் அது இஸ்லாம் அல்ல, அது முஸ்லீம் அல்ல. இதை உணர்த்துவது தான் இஸ்லாம். அதனால்தான் உருது கவிஞர்கள் சொல்வார்கள், இபாதத் சே ஜன்னத் மில்தி ஹை லேக்கின் ஹித்மத் சே அல்லாஹ் he மில்தா ஹை.
இறைவனை வணங்குவதன் மூலமாக உங்களுக்கு என்ன கிடைக்கும்? சொர்க்கம் கிடைக்கும். ஆனால் இறைவனுக்காக, அல்லாவுக்காக நீங்கள் கொடுக்கும்போது, உதவி செய்யும் போது அல்லாவே கிடைப்பான், அவனே உங்களுக்கு வருவான், இறைவனே உங்களுக்கு வருவான் என்று நமது பெரியோர்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறான். அந்த காரியத்தை இங்கே செய்திருக்கிறீங்க. அதனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெயரால் நடத்தப்படக்கூடிய இந்த விழாவிலே இந்தியாவில் வாழக்கூடிய முஸ்லிம்களாகிய நாம் எல்லா மக்களுக்கும் முன்மாதிரியான மக்களாக வாழ வேண்டும். ஆண்களும் சரி, பெண்களும் சரி. நம்ம சகோதர சமுதாயங்களைச் சேர்ந்த அனைத்து சமுதாய சகோதர மக்களுக்கும் ஒரு முஸ்லிமாக இருக்கக்கூடியவர்கள் முன்மாதிரியாக திகழ வேண்டும். இந்த தெருவில் இதே ஒரு முஸ்லீம் குடும்பம், எப்பேற்பட்ட குடும்பம்பா, இந்த குடும்பம் தான் நமக்குரிய இது. இந்த பாய் இந்த தெருவில் இருக்கிறார், எவ்வளவு அற்புதமான மனிதராக இருக்கிறார். ஒரு காலம் இருந்தது தமிழ்நாட்டில் கிராமங்களிலே, சின்ன ஊர்களிலே ஒரு பேர் ரெண்டு பேர் முஸ்லீம்கள் தான் இருப்பார்கள். ஊரில் ஏதாவது கலாட்டா என்றால், பிரச்சனை என்றால், குடும்பங்களுக்கு இடையிலே தகராறு சண்டை என்றால் அந்த ராவத்தரை கூப்பிடு, அந்த சாஹிப்பை கூப்பிடு, அவர் சொன்னது சரியாக இருக்கும் என்று சொன்ன ஒரு காலம். அப்படித்தான் இருந்தது சமுதாயம். அந்த சமுதாயம் இப்பொழுது இருக்க வேண்டும். ஒவ்வொரு தெருவிலும் இருக்க வேண்டும். ஒவ்வொரு தெருவிலும் உள்ள முஸ்லிம்கள் ஆண்களும் பெண்களும் மற்றவர்களுக்கு முன்மாதிரியாக இருக்க வேண்டும். அப்படி முன்மாதிரியாக இருப்பது தான் இஸ்லாம். அதுக்கு பேர் தான் முஸ்லீம்னு பேர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு காலத்திலே சொன்னதை பல அறிஞர்கள் நமக்கு நினைவுபடுத்தி இருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, அந்த காலத்திலே சஹாபாக்கள், என்னோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற சகாபாக்கள், தோழர்கள், அவர்கள் மத்தியிலே நான் இப்பொழுது சொன்ன 10 விஷயங்களில் நீங்கள் ஒரு விஷயத்தை, நான் சொன்ன 10 விஷயத்தில் ஒரு விஷயத்தை நீங்கள் செய்யாவிட்டால், செய்ய மறந்துவிட்டால் உங்கள் மீது குற்றம் சுமத்துவார்கள். ஹதீஸ் ஆலிம்கள் இருக்கிறார்.
நபி சொன்னது, நான் வாழுகிற இந்த காலத்தில் நான் சொல்ற 10 விஷயத்தில் ஒரு விஷயத்தில் கூட நீங்கள் சரிவர நடக்காவிட்டால் உங்கள் மீது குற்றம் பிடிப்பார்கள், குறை சொல்வார்கள். இன்னொரு காலம் வரும், இன்னொரு காலம் வரும். இங்கே சகோதரர் பேசினார்கள் அல்லவா, தாயிஃப் நகரத்தில் அடிபடுகிற போது இவர்கள் என்னை இன்று அடிக்கிறார்கள், நாளைக்கு இவருடைய சந்ததியினர் என் பேச்சை கேட்பார்கள், அது காலம் வரும் என்று ஒரு அருமை சகோதரர் இங்கே பேசினார். அது மாதிரி பிறொரு காலம் வரும். அந்த காலத்தில் நான் சொன்ன 10 விஷயத்தில் ஒன்றையாவது பிடித்து கொண்டு ஒருவர் நடப்பாரையானால் அவருக்கு உலகம் முழுவதும் புகழ் கிடைக்கும், பெருமை கிடைக்கும் என்று சொன்னார். அதுதான் இன்று. அதனால்தான் அறிஞர் பெருமக்கள் வலிமார்கள் நமக்கு என்ன சொல்லி கொடுத்திருக்கிறாங்கன்னு சொன்னால், நாம் எந்த துறையில் இருக்கிறோமோ அதிலே நாம் முன்மாதிரியாக இருக்க வேண்டும். ஜெய்தூன் இங்கே வியாபாரியாக இருக்கிறார் என்றால், ஒரு மகளிர், ஒரு மாதரசி அவர் வியாபாரியாக இருக்கிறார் என்றால் அவர் வியாபாரிகளுக்கு முன்மாதிரியாக இருக்க வேண்டும். இங்கே வக்ஃப் போர்டு சேர்மன் அப்துல் ரஹ்மான் இங்கே இருக்கிறார். இதுவரை தமிழ்நாட்டிலே உள்ள வக்ஃப் போர்டு சேர்மனிலே இவரை போல யாரும் இருந்ததில்லை என்ற பேர் இவர் பெற்றால்தான் இவர் வகிக்கிற அந்த பொறுப்புக்கு தகுதி. அதுதான் இஸ்லாம் கொடுத்திருக்கிறது. உங்கள் ஊரிலே, உங்கள் தெருவிலே டாக்டர் முஸ்லீம் ஒருத்தர் இருக்கிறார் என்றால் அந்த முஸ்லிம் டாக்டரை போல் வேற யாரும் இல்லை, சிறந்த டாக்டர் இவர். வக்கீல் இருக்கிறார் என்றால் இவர்தான் பெரிய வக்கீல். கொடைவள்ளல் இருக்கிறார் என்றால் இவர்தான் சிறந்தவர், இவரை விட யாரும் சிறந்தவர் இல்லை என்ற நிலைக்கு முஸ்லிம் சமுதாயத்தில் உள்ள ஆண்களும் பெண்களும் வளர வேண்டும். அதுதான் இஸ்லாம் போதிக்கிற போதனை.
அதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்திருக்கிற பாடம். இதை நினைவுபடுத்தக்கூடிய ஒரு முயற்சியாகத்தான் இந்த விழாக்களை ஆண்டுதோறும் அருமை சகோதரர்கள் செய்து கொண்டிருக்கிறாங்க. அப்படி இந்த விழாக்களை செய்து கொண்டிருக்கிற சகோதரர்களுக்கு முதலில் நாம் பாராட்டு தெரிவிப்போம். இதில் பங்கேற்று சிறப்பித்து கொண்டிருக்கிற அருமை தாய்மார்களுக்கும் அருமை சகோதரர்களுக்கும் வாழ்த்தை சொல்வோம். இந்த வடக்கு மாவட்ட சம்சுதீன் மற்றும் நிர்வாகிகளுக்கு எனது நன்றியை தெரிவிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் எல்லாம் அவனுடைய கிருபை மென்மேலும் இந்த சமுதாயத்தின் மீதும் இந்த நாட்டின் மீதும் பேரருளாக பொழிய வேண்டும் என்றும் உங்களோடு சேர்ந்து இந்த எளியவனாகிய நானும் துவா செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.